சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ஒருத்தர் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருப்பார், ஒருத்தர் லோ லெவலில் இருப்பார், ஒருத்தர் மிடில் லெவலில் இருப்பார். அதில் ஒரு சில கேட்டகரி என்னென்னா, இவங்க கொடுக்குற மாலை முருகர் கழுத்துக்கு போதா இல்லை காலுக்கு போதா இல்லை சும்மா போவாமே வச்சுட்டாங்களான்னு சொல்லி சண்டை போடுவாங்க. இன்னொருத்தர் வந்து முருகர்கிட்ட இருந்து மல்லிப்பூ வந்தா சூப்பர் அப்படின்னு நினைக்கிறான், அரளிப்பூ வந்தா அரளிப்பூவான்னு நினைக்கிறான். அவன் எவ்வளோ பிரித்து பார்த்துக்கிறான் பாருங்க. நீங்கள் முருகர் சன்னையிலேருந்து பூ வர்றதே ஒரு பெரிய விஷயம். இப்போ இன்னைக்கு காலையில் கூட என்ன முருகர் அப்படின்னு சொல்லிட்டார்.
கண்டிப்பா.
எனக்கு அதை சொன்ன உடனே ஒட்டுமொத்த கோபமும் அந்த திட்டம் மேலே வரல, இவர் முருகர் மேலே தான் அப்படியே திரும்ப. நான் அப்போ தான் அருணகிரிநாதர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அங்கேருந்து எழுந்து வந்தேன். உன்னை கும்பிட வந்து அவன் என்னையும் திட்டுறலாம் உன்னையும் சேர்த்து திட்டுறான். அப்போ நீ கல்லா இருக்கியா இல்லையா? இப்படி தான் வந்து திட்டுவாங்கன்னா இனிமேல் நான் கோயிலுக்கு வரவே மாட்டேன், உனக்காக நான் எல்லா வேலையும் விட்டு வந்தனே அப்படின்னு சொல்லி தான் திட்டிட்டு போகிறேன். போனதுக்கப்புறம் அதுதான் முதல்ல அந்த ஆட்கொண்ட விஷயம்னு சொல்லிட்டு கேட்டீங்கல்ல, அதான் வேணும்னா சர்வேஸ்வரர் கூட போய் பார்க்குறேன். முருகன் வேணே வேணான்னா போய் தானே படாத பாடு போட்டால் அப்போ நீ எப்படி முருகனை கும்பிட்றன்னு கேட்டார். அப்போ ஒரு நாள் அவர் பேசிட்டு இருக்கும்போது, இல்லைன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிரியாணி சாப்பிட்டு சரியா தவறானா, ஐயோ நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஒரு பெரிய பிரச்சனை, நான் பயந்துக்கிட்டே இருக்கேன். அது எப்போ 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 நடக்க போது என்ன வருன்றப்போ அந்த மூணாவது நாள் போயிட்டு நான் ஆறரை மணிக்கு வெளில வரப்போ எனக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சு. அப்போ கோவில் வாசல்ல இருந்து இவருக்கு நான் ஃபோன் பண்றேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, நான் தான் சொன்னேன்ல உனக்கு முருகர் தான் அவரை புடின்னார். அப்போ பிடிச்சது, அப்போ அந்த காலை பிடிச்சது தான் முருகர் பற்றி ஆராய்ச்சியில் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்தையே நான் வந்து வெளி உலகத்துக்கு சொல்லணும். முருகர் நீங்கள் எப்படிலாம் இருந்திருக்காரு, நீங்கள் குமரிக்கண்டம்ல முருகர் வழிபாடு இருந்திருக்கு, முருகர் அங்கே உணர்ந்திருக்காங்க, வணங்குறோம்ல கோயிலில் போய் வண அங்கே முருகரை உணர்ந்திருக்காங்க. குமரிக்கண்டம் மக்களே முருகர் தான் காப்பாற்றிருக்காரு. நான் உங்களை குருவாக பார்க்குறேன், சாமியாக பார்க்குறேன். இன்னொன்று முருகர் இன்னொரு என்ன என்ன பண்ணுவார் தெரியுங்களா, இவர் இவ்வளவும் கொடுத்துட்டு அவரே ஆணவத்தையும் கொடுப்பாரு, அவரே புகழ்ச்சி மாயையும் கொடுப்பாரு, அவரே இன்னொரு எண்ணத்தை கொடுப்பாரு, அவரே வந்து ஒரு ஆள் அனுப்பி
ஒரு திரைப்பட தயாரிப்பாளரா இருந்தீங்க. எந்த நிமிஷத்துல நீங்க வந்து ஒரு முருக பக்தரா மாறுனீங்க? எப்ப அவர் உங்களை ஆட்கொண்டார்? எப்ப உங்களுக்கும் அவருக்குமான அந்த நெருக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாச்சு?
ஒரு பெரிய ஹீரோ, அந்த ஹீரோ நடித்த படத்தை வந்து நான் வந்து வாங்குறேன். வாங்கி அதில் ஒரு பாட்டு மட்டும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அந்த பாட்டு. பாட்டே இவ்வளோ சூப்பராக இருக்கே, படம் எவ்வளோ போகுதுன்னு. ஏன்னா நீங்கள் சினிமா வந்து மிகப்பெரிய மாயை. நீங்கள் வந்து சினிமாவில் சம்பாரிச்சவனும் யாரும் கிடையாது, வீழ்ந்தவனும் கிடையாது. சம்பாதிப்போம், திரும்ப லாஸ் ஆகும். அப்படி இருக்கும்போது அந்த ஹீரோ படம் வாங்கி அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய நஷ்டமாகி அதுக்கப்புறம் அப்பயே முருகர் வந்து வந்துட்டார். எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கேருந்து காளிகாம்பாள் கோயிலுக்கு போகிறதுக்கு பதில் இந்த முருகரை போய் பாரண்டான்னு சொன்னதுக்கப்புறம் தான் செவ்வாய்க்கிழமை முதல் தடவை போகிறேன். அப்பயும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, செவ்வாய்க்கிழமை முருகரை பார்த்துட்டு நேராக எதிரில் ஸ்டார் பிரியாணி இருக்கும் கோயிலுக்கு எதிரில், இப்பயும் இருக்குது அந்த கடை. பார்த்துட்டு பூவெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு வண்டியில் வச்சுட்டு போய் பிரியாணிலாம் சாப்பிட்டு இதுதான் தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ எனக்கு தெரியாது, இந்த அசைவம் நம்ம இருக்கிற கர்மாவை நீ ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு துன்பத்தை அனுபவிக்க போகிற கர்மாவை இப்பயே ஆக்டிவேட் பண்ணுறதா நீ வந்து அசைவம் சாப்பிட்றது. இதை நான் கண்டுபிடிச்சது. தனியாகவே ஒரு எபிசோடு பேசணும். நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து இவர் வந்து மட்டன் சாப்பிட வேணான்றாருன்னா நாற்பத்தெட்டு நாள் தான் உங்களை சாப்பிடாம இருக்கு, வருஷம் ஃபுல்லாக உங்களை சாப்பிடாம இருக்க சொல்ல. நாற்பத்தெட்டு நாள் நீ விட்டன்னா அந்த பக்குவமே உன்னை வழி நடத்தும். அதுக்கப்புறம் அப்போ இப்படி போயிட்டே இருக்கும்போது முருகரை பார்ப்பேன், பிரியாணி சாப்பிடுவேன், துன்பம் வரும், திரும்ப செவ்வாய்க்கிழமை போவேன், திரும்ப அதே மாதிரி நான்வெஜ். அப்போல்லாம் வாரத்தில் ஏழு நாள் சாப்பிட்டுட்டு இருப்பேன். சனிக்கிழமையை தவிர சனிக்கிழமை மட்டும் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்கன்னா விட்டுருவேன். இப்படி கோயிலுக்கு போகிறோம், அப்பயும் கூட்டம் வரும். செவ்வாய்க்கிழமை மட்டும் முருகர் கூட்டம் வரும். என்ன இந்த முருக பக்தர் என்ன நினைச்சாங்கன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் முருகருக்கு சக்தி இருக்குது, மற்ற நாள்ல முருகர் சக்தின்னு நினைச்சிட்டாங்க. இதெல்லாம் போக போக உணர்ந்தேன், எல்லா நாளுமே முருகர் இருக்கார். அப்போ தான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன், முருகருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை கிடையாது, வெள்ளிக்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஆ முருகருக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை தான்.
அப்படியா சார்? ஆனா அதிகமான மக்கள் வந்து செவ்வாய்க்கிழமை.
அது ஜோதிட ரீதியாக சொன்னது. செவ்வாய் அதிபதினால செவ்வாய்க்கிழமை பிடிச்சிட்டாங்க. முருகருக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. எத்தனை பேர் செவ்வாய்க்கிழமை வந்து துன்பப்பட்டவங்க நான் வந்து வெள்ளிக்கிழமை போக சொல்லி சார் இது தெரியாமல் இத்தனை வருஷம் வந்துட்டேனே சார். அது நம்மளுக்கு தெரியறதுக்கு ஒருத்தர் வேணும்.
சார் உண்மையில எங்களுக்குமே வந்து முருகருக்கு உகந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம்.
வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் வெள்ளிக்கிழமை முருகரை போய் பாருங்க. செவ்வாய்க்கிழமைன்றது அவங்க செவ்வாய் அதிபதினால ஜோதிட ரீதியாக சொன்னது. அதே மாதிரி முருகருக்கு வந்து அரளிப்பூ நிறைய பேர் கூட முருகருக்கு பிடிச்சது வந்து முல்லைப்பூ, செண்பகப்பூ, கடம்ப மலர். முல்லைப்பூ தான் முருகனுக்கு கொடுக்க உகந்த பூ. இதுல முருக பக்தர்களுக்கு முருகருக்கு கூடிய தொடர்பு நான் சொல்றேன். ஒருத்தர் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருப்பாரு, ஒருத்தர் லோ லெவலில் இருப்பாரு, ஒருத்தர் மிடில் லெவலில் இருப்பார். அதுல ஒரு சில கேட்டகரி என்னன்னா, இவங்க கொடுக்குற மாலை முருகர் கழுத்துக்கு போதா, இல்லை காலுக்கு போதா, இல்லை சும்மா போவாமே வச்சுட்டாங்களான்னு சொல்லி சண்டை போடுவாங்க.
<laughs>
இன்னொருத்தர் வந்து முருகர்கிட்ட இருந்து மல்லிப்பூ வந்தா சூப்பர் அப்படின்னு நினைக்கிறான், அரளிப்பூ வந்தா அரளிப்பூவான்னு நினைக்கிறான்.
<laughs>
அவன் எவ்வளவு பிரிச்சு பாத்துக்கிறான் பாருங்க. நீங்க முருகர் சன்னையில இருந்து பூ வர்றதே ஒரு பெரிய விஷயம்.
<laughs> கண்டிப்பா.
இப்போ இன்னைக்கு காலையில கூட நான் வந்து அதை என்னைக்கே ஒரு நாள் கோயில் கருவறை எடுக்கக்கூடாது. இப்போ கூட வந்து உங்க சேனல்ல இருந்து யாருன்னா கூட அடுத்த அடி பேட்டிக்கு வந்து நான் முருகர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது பூ கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் நான் கிளம்பி வந்தேன். அது நீங்க ஆத்மார்த்தமா உணர ஆரம்பிச்சுன்னா அவர் திரும்ப உங்ககிட்ட பேசுவார். அந்த பேசுற அளவுக்கு நம்ம தகுதி ஏற்படுத்திக்கிட்டே போதும்.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்படியே துன்பம் வந்துட்டாரு. இல்லைன்னா கோயிலுக்கு போய் கும்பிட்டு பிரயோஜனம் இல்லைன்றப்ப தான் அவரு எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. அவர் ஒரு சினிமாவில் ஒரு பெரிய ஃபைனான்சர். ஃபோன் பண்ணி என்னை திட்டின உடனே நான் வந்து முருகர் கோயிலில் இருக்கேங்க பேசுகிறேங்க உடனே அவர் என்னடா அவர் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி என்ன முருகர் அப்படின்னு எனக்கு சொல்லிட்டார். எனக்கு அதை சொன்ன உடனே ஒட்டுமொத்த கோபமும் அந்த திட்டம் மேலே வரல, இவர் முருகர் மேலே தான் அப்படியே திரும்ப. நான் அப்போ தான் அருணகிரிநாதர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அங்கேருந்து எழுந்து வந்தேன். உன்னை கும்பிட வந்து அவன் என்னையும் திட்டுறது இல்லாமல் உன்னையும் சேர்த்து திட்டுறான். அப்போ நீ கல்லா இருக்கியா இல்லையா? இப்படி தான் வந்து திட்டுவாங்கன்னா இனிமேல் நான் கோயிலுக்கு வரவே மாட்டேன், உனக்காக நான் எல்லா வேலையும் விட்டு வந்தனே அப்படின்னு சொல்லிட்டு தான் திட்டிட்டு போகிறேன். போனதுக்கப்புறம் அதுதான் முதல்ல அந்த ஆட்கொண்ட விஷயம்னு சொல்லிட்டு கேட்டிங்கல்ல, அதான் போனதுக்கப்புறம் தான் அப்போ என் ஆஃபீஸில் இருக்கும்போது ஜெயக்குமார்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் அவர் ஒரு சினிமா சவுண்ட் தான் பேசுகிறப்போ அவர் என்ன நினச்சான்னு தெரில. அவர் எனக்கு ஜோதிடர்னு கூட எனக்கு தெரியாது. அவரும் கிட்டத்தட்ட நீங்கள் இன்றைக்கி இருக்கிற பெரும்பாலான ஜோதிடர்கள் எல்லாமே எல்லா ஜோசிகாரங்களையும் பார்த்து யாருமே ஒருத்தர் கூட உருப்படியாக சொல்லலை அப்படின்னு சொல்லி தான் ஜோதிடர் கற்றுக்கிட்டவங்க தான். இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நைன்ட்டி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஜோதிடையும் பார்த்துட்டு நம்ம எவருமே ஒரு பெரிய விஷயத்த சொல்லலை அப்படின்னு இவங்களா போய் ஜோதிடம் கற்றுக்கிறது. அந்த மாதிரி தான் இவரும் போய் எல்லா ஜோதிடர்கள் எங்கெங்கேயோ போய் கொல்லிமலை அந்த இங்கே இங்கேன்னு சொல்லி கடைசியில் இவரே ஜோதிடம் கற்றுக்கிட்டு அதில் நிறைய ஆராய்ச்சியும் பண்ணியிருக்காரு. அப்போதே ஜாதகத்தை கேட்குறாரு, நீங்கள் எதுக்கு என் ஜாதகம் கொடு நான் சொல்கிறேன் அப்படின்றார். ஏன்னா அப்போல்லாம் வந்து என்ன அவ்வளோதான் முடிஞ்சிச்சு நம்ம கதைன்னு சொல்லி இருந்த சமயம். அது எந்த அளவுக்கு முருகர் மேலே திட்டிட்டு போவோம்னா, வடபழனி கோயில் ஆர்ச்சி வழியாக போகும்போது லெஃப்டில் திரும்பினா முருகனை பார்த்தா எதனா பிரச்சனை வரும்னு சொல்லி திரும்ப கூட மாட்டேன். அதே ஒரு சம்பவம் தான் இப்போ ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு முருக பக்தர் வாழ்க்கையில் நட எனக்கு என்ன நடந்துச்சோ அதே சம்பவம் அவருக்கு நடந்துச்சு. அவர் நான் அழுததை விட என்கிட்ட ரொம்ப மோசமாக அழுதுட்டு அவர் அழுதை பார்த்து எனக்கு கண்ணீர் வந்துச்சு. அவர் என்னன்னா சத்தியன்னு சொல்லி ஒரு முருக பக்தர், சேம் என் ராசி என் லக்னம் என்னோட நட்சத்திரம். அதனால அவர் மேலே வந்து ஒரு தனி, ஏன்னா நம்மளுக்கு தான் தெரியல. இப்போ நீங்கள் நான் எப்படி நம்ம சொன்னல பள்ளியறை அமிர்தம் வந்து எல்லாரும் கிடைக்கின்றப்போ சரி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் பொழைச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லி, ஆனால் நல்ல மனசு, உதவி பண்ணுற மனசு. அவர் மேலே ஏன் இவ்வளோ பிரச்சனை இல்லையோ அவர் தெய்வ குழந்தைங்களை ஹெல்ப் பண்ணுறாங்க சார்ன்றார். நான் சொன்னேன் நீங்களே கஷ்டப்படுறீங்க வேணாம். இல்லை இல்லைங்க சார், அது வேற இது வேறங்க சார். சரி இந்த நல்ல மனுஷன் நம்மளால முடிஞ்ச நல்லா சொல்லுவேன்னு சொல்லி நிறைய இன்புட்ஸ் கொடுப்போம், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், நீங்கள் முருக பக்தர் எல்லாருக்குமே வந்து என்னைக்கு வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் வரும். இவருக்கு ஒன்றுமே புரியாது. செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போவா இல்லை இந்த கோர்ட்டுக்கு போவா, எது முக்கியம்னு சொல்லி கோர்ட்டுக்கு போவான், கோயிலுக்கு போக மாட்டான். இது எல்லாமே இவனை பக்குவப்படுத்து தான் முருகர் நடத்துறான்றதை நான் கண்டுபிடிச்ச விஷயம். அப்போ அவர்கிட்ட எவரோ ஒருத்தர் பேசின ஒரு ஆள் வந்து முருகரை வந்து ஒரு பேர்ட் வேர்டில் திட்டார். இவர் அதை கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தவர், சார் அவன் என்ன திட்டினா கூட பரவாயில்ல சார், முருகரை திட்டுறான்னு சொல்லி அழ ஆரம்பிச்சு. இவர் அழுதானோ எனக்கு பழைய சம்பவம் ஞாபகம் வருது. அப்போ நினச்சிட்டேன், முருகா இதே மாதிரி தான் எல்லா வாழ்க்கையிலையும் நீ பண்ணிட்டு இருக்க போல இருக்கு. சரின்ட்டு அவருக்கு நான் விடாதுங்க, அவர் கர்மா அவர் வாங்கிட்டாரு. செருப்பால் அடித்து திட்டாளுங்க இருந்தால் கூட அமைதியாக இருங்க. அங்கே தான் இயற்கை உங்கள் மேலே மிகப்பெரிய அளவு கருணையாக வந்து உங்களுக்கு மாற ஆரம்பிக்குது. அப்போ இவர்கிட்ட சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் ஜெயக்குமார் சொல்கிறார் என்கிட்ட, நீங்கள் வந்து கோயிலுக்கு முருகரை போய் புடி, முருகரை தான் உனக்கு எல்லாமேன்ற. நான் சொன்னேன், அண்ணா வேறு எந்த கோயிலுக்கு வேணாலும் போக சொல்லுங்கள். அப்போ தான் வந்து சர்வேஸ்வரர் ட்ரெண்டிங்கில் இருக்கார். கோயம்பேட்டில் குறுங்காலீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. வேணும்னா சர்வேஸ்வரர் கூட போய் பார்க்குறேன், முருகன் வேணே வேணான்னா போய் தானே படாத பாடு போட்டால் அப்புறம் நீ எப்படி முருகனை கும்பிட்றேன்னு கேட்டார். நான் சொல்ல போவேனே. போய் வந்ததுக்கப்புறம் அப்போ இந்த பிரியாணி சாப்பிட்றது மட்டும் அவர்கிட்ட நான் சொல்லலை, ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது இல்லையா, நான்வெஜ் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் அவர் பேசிட்டு இருக்கும்போது, இல்லைன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிரியாணி சாப்பிடுறது சரியா தவறானா, ஐயோ அறிவு இருக்கான்னாரு. முருகனை போய் கும்பிட்றேன், அவர் யார்? செவ்வாய்க்கு அதிபதி.
செவ்வாயோட வாகனம் எது? ஆடு. என்ன நீ அவரையும் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோடனே அவர் வாகனத்தையும் நீ வந்து இந்த மாதிரி சாப்பிடா பாரு, எப்படியா உனக்கு நடக்கும் நல்லதுன்னார். அப்படின்னு செவ்வாய்க்கிழமை சாப்பிடக்கூடாதான்ற, நீ நான் சொல்கிற மாதிரி போ அப்படின்னார். அப்போ தான் திருப்பள்ளி எழுச்சின்னு ஒன்று சொல்கிறார். நாற்பத்தெட்டு நாள் காலைல அஞ்சு மணிக்கு போங்க, போய் எப்படி நீ, நான் அப்போ வந்து சவால் விட்றாரு என்கிட்ட. நான் சொன்ன போவே மாட்டேன்னு கெஞ்சுறேன். கோபி ஒரு வாரம் போ, அந்த ஒரு வாரத்தில் உனக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன் விட்டேன்ட்டார். அப்போ அந்த ஒரு வாரம் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு மந்திரம் சொல்கிறார். அப்போ தான் முதல் முதல்ல அந்த ஒரு விஷயமே தெரிய வந்துச்சு. இப்போ நேற்று தேசமங்கையர்கரசி அவங்ககிட்ட பேசும் கூட சொன்னேன். ஏன்னா அவங்க தான் அந்த முருகர் பட சம்மந்தம் முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டது எனக்கு கிட்டத்தட்ட இருக்கும் ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்பயே நான் முருகர் அப்போ இந்த அளவுக்கு பக்தியும் கிடையாது, பேசவும் கிடையாது. அப்போ ஒரு மந்திரம் சொல்றார். நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
இதான் செய்யும்.
அவர் என்கிட்ட சொல்றது எப்படி சொல்றாருன்னா, கோபி நேரா மயிலாப்பூர். அப்போ வந்து எங்கேயுமே இந்த கந்தர் அலங்காரம் கிடையாது. கந்தர் அலங்காரம் என்னன்னு தெரியாது.
ம்.
நேரா மயிலாப்பூருக்கு போங்க, சில கந்தர் அலங்காரம் புக்குன்னு ஒன்று இருக்கு வாங்கு, அதுல முப்பத்தெட்டாவது முப்பத்தஞ்சாவது சொல்றாரு. எடுத்து பார்த்தா இது என்னென்ன மந்திரம்னு அவர் அர்த்தம்லாம் சொல்லலை. இதை படி, உள்ளே போய் உட்காந்து படி, படிச்சுக்கிட்டே இருந்தார். கரெக்டாக இது படிக்க ஆரம்பித்து ஒரு மூணாவது நாள் வந்து திருப்பள்ளி எழுச்சிக்கு போகும்போது நீங்கள் கேட்டீங்களா அந்த ஆட்கொண்டாருன்றது, அப்போ தான் அப்பா இப்படி முருகர் இருக்காரா, இது தெரியாமல் போச்சேன்னு ஒரு பெரிய பிரச்சனை. நான் பயந்துக்கிட்டே இருக்கேன், அது எப்போ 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 நடக்க போகுது என்ன வருன்றப்போ அந்த மூணாவது நாள் போயிட்டு நான் ஆறரை மணிக்கு வெளில வரப்போ எனக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சு. அப்போ கோவில் வாசல்ல இருந்தே இவருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, நான் தான் சொன்னேன்ல உனக்கு முருகர் தான், அவரை புடின்னார். அப்போ பிடிச்சது, அப்போ அந்த காலை பிடிச்சது தான் இப்போ வரைக்கும் காலை பிடிச்சி கையை பிடிச்சி நீங்கள் வந்து அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு வந்திருக்கு.
<laughs> கண்டிப்பா.
அந்த சமயத்தில் தான் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து முருகர் படமாக ஒரு விஷயமான்னு சொல்லி நம்ம ஒரு டைரக்டரோட போய் தேசமங்கையர்கரசி அவங்களை போய் பார்க்குறேன். எனக்கு அப்போ நான் சொல்கிறேன், என்னோட குருநாதர் இந்த மந்திரம் சொல்லி கொடுத்தாருங்க மேடம், நாளையும் செய்யும், இதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியுமான்னார். தெரியாதுங்க. அப்போ தான் முதல் முதல்ல அதுக்கு உண்டான அர்த்தம் சொன்னாங்க. இந்த நாள் என்ன என்ன பண்ணிடும், இந்த வினை என்னோட ஊழ்வினை என்ன பண்ணிடும், கொடும் கூட்டுனா கொடும் கூட்டுனா யமன், யமன் என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் சொன்னோடனே இவ்வளோ பெரிய விஷயத்தை அசால்ட்டாக நம்ம சொல்லியிருக்கோமேன்ட்டு அதுக்கப்புறம் தான் அருணகிரிநாதரை தேட ஆரம்பிச்சு அருணகிரிநாதரை பற்றி பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம அருணகிரிநாதர் பிறந்த ஊரை சொல்லி அந்த ஊருக்கு வந்து எல்லா மக்களும் வழிபடுற அளவுக்கு முருகர் கொண்டு வந்து வச்சிருக்காரு.
நிச்சயமா. முருகரை வந்து கடத்திட்டு இருக்க ஒரு கருவியா இருக்கீங்க அப்படிங்கும் பொழுது இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம் சார்.
ஆ உண்மை உண்மை. அதில் நான் கண்டுபிடிச்சாதான் நீங்கள் முருகர் பேத்தி பேசினவங்க எல்லாருமே ஒன்று சிவன் பேரில் இருக்காங்க, இல்லை முருகர் பேரில் இருக்காங்க.
<laughs>
இது எல்லாமே இப்போ சமீபமாக ஒரு ஆறு மாதமாக நான் முருகர் பற்றி ஆராய்ச்சியில் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்தையே நான் வந்து வெளி உலகத்துக்கு சொல்லணும். முருகர் நீங்கள் எப்படிலாம் இருக்கார், நீங்கள் குமரிக்கண்டம்ல முருகர் வழிபாடு இருந்திருக்கு, முருகர் அங்கே உணர்ந்திருக்காங்க, வணங்குறோம்ல கோயிலில் போய் வண அங்கே முருகரை உணர்ந்திருக்காங்க. குமரிக்கண்டம் மக்களே முருகர் தான் காப்பாற்றிருக்காங்க. அதே போல் குமரிக்கண்டம் வந்து மூழ்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்களை வந்து வெளி உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போது நீங்கள் சாமின்ற வார்த்தை இருக்குல்ல, இந்த சாமின்ற வார்த்தை உலகத்திலே ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்குது, முருகருக்கு மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்குமே கிடையாது.
கந்தசுவாமி, சுப்பிரமணிய சுவாமி, சுவாமிநாதன்.
<laughs>
இந்த சுவாமின்ற பேர் சிவனுக்கும் கிடையாது, பெருமாளுக்கும் கிடையாது, வேறு எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. சாமின்ற பேர் விட்டதற்கு. அதே சமயத்தில் முருகருக்கு இன்னொரு பெரிய சிறப்பு கலியுகத்தில் அப்படின்னா, வேற எந்த தெய்வத்தோட ஆயுதத்தையும் யாரும் வணங்கலை. நீங்கள் வந்து இப்போ பெருமாள்னா ஸ்ரீசக்கரம் சங்கம் மட்டும் யாரும் வச்சு வணங்கலை. நீங்கள் சிவபெருமான் அவரோட சூலாயுதத்தை மட்டும் யாரும் வச்சு வணங்கலை. ஆனால் முருகருக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு. வேலை வச்சு வழிபட்டாலும் முருகரை வச்சு வழிபட்ட கணக்கு தான். முருகர் இருந்தாலும் அங்கே வேல் இருக்கும்.
வேலுண்டு வினையில்லை.
ஆமாம், இது வந்து குமரி கண்டத்தில் மூழ்கிறதுக்கு முன்னாடி மிக தெளிவாக சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஒடிசா பாலுன்னு ஒருத்தர் இருந்தார், கடல் ஆராய்ச்சியாளர். அவருக்கு நெருக்கமான ஒருத்தர் எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். அது சொல்கிறதுக்கு காலம் வரப்போ நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
ஸோ நான் முருகர் பற்றி பேசினாலும் அவர் என்னை தேடி வந்து சில விஷயங்கள் சொன்னார்.
நிச்சயமா.
கரெக்டான பாதையில் போயிட்டு இருக்கீங்க, இதையும் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப உங்களுக்கு வந்து முருகரை வந்து நீங்க புடிச்சிருப்பீங்கல்ல, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தருணத்துல உடைஞ்சு போய் நீங்க அவர்கிட்ட அழுது
அதெல்லாம் வந்து முருகரை உணர்றதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. உணர்ந்ததுக்கப்புறம் சண்டை தான் போடுவேன், அழலாம் மாட்டேன். ஆனந்த கண்ணீர் விட்டு வேணால் நிறைய அழுதுருக்கேன். ஆனந்த கண்ணீர் விட்டு ஒரு விஷயம் வந்து அதுதான் சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை நான் இப்போ விரதம் இருக்கேன், என் ஆயில் முழுதும் நான் சாப்பிடாம இருக்கேன். அப்போது திங்கக்கிழமை நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். இப்போ நம்மளுக்கு முருகர் போட்ட பிச்சை என்னென்னா, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நம்ம போய் முருகர் முன்னாடி உட்காந்து வணங்குற அளவுக்கு ஒரு பாக்கியம் கொடுத்துருக்காரு. அதுவே அவர் போட்ட பிச்சை தான். அதை நான்ற ஒரு தலைகணத்தோடையோ நீங்கள் அதுதான் நான் சொல்ல, முருகர்கிட்ட நீங்கள் பணிவாக தான் போகணும். இன்னொரு விஷயம்லாம் சொன்னீங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அப்போது நான் வந்து திங்கக்கிழமை ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். என்னென்னா, என் ஆர்வ கோளாறுல தான் நான் என்ன நினச்சேன்னா, ஒரு பத்து நாள் கழிச்சு முருகர் செய்வாருன்னு நினச்சிக்கிட்டு ஒரு சவால் விடுற மாதிரி கேட்குறேன். நீங்கள் அதான் முருகர்கிட்ட நீங்கள் பேசணும். முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டதை விட முருகர்கிட்ட நீங்கள் கேட்க ஆரம்பிக்கணும், பேச ஆரம்பிச்சு அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ எனக்கு இது செஞ்சு கொடு முருகா, என் வா லைஃப் ஃபுல்லாகவே நான் உனக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பிடாம இருக்கேன் ஒரு வேளை அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். திங்கக்கிழமை காலைல பள்ளி அரிசியில் வேண்டிட்டு வரேன். திங்கக்கிழமை பதினோரு மணிக்கு எனக்கு அந்த விஷயம் நடந்துச்சு. அதுதான் நான் ரொம்ப ஆனந்த கண்ணீர் விட்டது. என்ன நீ இவ்வளோ வேறு லெவலில் இருக்கேன் முருகா அப்படின்ட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து அடுத்த நாள்லேருந்தே நான் வந்து விரதத்தை கண்டினியூ பண்ணேன். அப்போ தான் அது ஒரு பாடம் என்னென்னா, நீ வந்து முழுசாக இவரை நம்பணும். நீ நினச்சிட்ட ஒரு மாதம் கழித்து முருகர் செய்வாருன்ட்டு பாரு, உடனே செஞ்சார். இதை உலகுக்கு சொல்லணுன்னு நான் அதை வந்து நம்ம நேர்க்கணும். அதுதான் மறக்க முடியாத ஒரு பெரிய சம்பவம். அதே சமயத்தில் சில விஷயங்கள் கேட்பார் அவர். ராஜ அலங்காரமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆடையாக இருக்கட்டும், இல்லை வந்து வஸ்திரமாக இருக்கட்டும், சில விஷயங்கள் மாலையாக இருக்கட்டும். இப்போது பாம்பன் சாமி கோயிலுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. அது ரெண்டாவது ஆனந்த கண்ணீர் விட்டது. பாம்பன் சாமி கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. கும்பாபிஷேகம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் நான் போய் வணங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என் கனவுல ஒரு விஷயம் வருது. கனவு மீன்ஸ் தியானத்தில், அதிகாலை தியானத்தில் வந்து ஒரு மயில் மாலை சாத்தணும் பாம்பன் சுவாமிகளுக்குன்னு வருது. எனக்கு ஒரே குழப்பம். இப்போ ஒரு சில முருக பக்தர்கள் என்ன ஒரு இடத்துக்குலாம் வந்து இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போனாலும் முருகர்கிட்ட ஒருத்தர் அப்படி கேட்டதான் சுவாமி மலைக்கு போனது. அப்போ ஆமிலன்னு நீங்கள் எழுதி போடுறப்போ ஆமுன்னு நினச்சினா முருகர் சொல்லியிருக்காரு, இல்லைன்னு வந்தால் விட்டுரும். அப்போது இந்த மயில் மாலை சாத்தணும்னு வருதேன்னு சொல்லி முருகர்கிட்ட ஒருத்தருக்கு ஆம் வருது. சரி எப்படி சாத்தலாம் என்னன்னு இருக்கும்போது திடீர்னு இன்ஸ்டாகிராமில் அந்த மயில் மாலை சம்மந்தமாக ஒரு வீடியோ வருது. எனக்கு மாலை செஞ்சு கொடுக்குறவர் வந்து இந்த மாலை செஞ்சு கொடுப்பாரா இல்லைன்னு எனக்கு தெரியல. சரி அப்போ முருகனுக்கு மட்டும்தான் இப்போ பாம்பன் சாமிகள் இருக்காரே ரெண்டு மாலையாக செய்யணும். சரி, ஏன் இந்த மயில் மாலை வந்துச்சுன்னு பார்க்கும்போது தான் பாம்பன் சுவாமிகள் மருத்துவமனையில் இருக்கும் போது மயில் மூலியமாக தான் வந்து கொடுத்தாரு ஒன்று. இன்னொன்று நான் அந்த மாலை கொடுக்கும்போது சொல்கிறேன், இதாங்க முதல் தடவை மயில் மாலை வந்து இந்த சன்னதியில் வந்து சாத்துறதுன்னு சொல்லி. அப்போ இந்த ரெண்டு மாலை நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நான் எதுவுமே இப்போ ரியாக்ட் உடனே பண்ணுறது இல்லைங்கம்மா. ஓகே, அப்படியே வச்சுட்டு மனசில் இருப்பேன். அதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகிற உருவாக்கி தருவார். அப்போது எனக்கு வேலூர்லேருந்து ஒரு தம்பி வந்து ஒரு மயில் மாலை அனுப்புகிறார். அந்த மயில் மாலை அனுப்பிச்சா, இந்த மாலை நல்லா இருக்குன்னா இந்த மாதிரி கிடைக்குமான்றார். அப்போ நான் எனக்கு மாலை செஞ்சு கொடுத்து நீங்கள் மயில் மாலைலாம் செய்வீங்களான்னா நான் செஞ்சு தரேன்னு சொல்லி நான் ஒரு ரெஃபரன்ஸ் ஃபோட்டோ ஒன்று அனுப்புகிறேன். சும்மா டக்கு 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 டக்குன்னு சொல்லி மாலையும் ரெடி ஆயிடுச்சு. மாலையும் ரெடியாக என்றைக்கு சாத்தலான்றப்ப வியாழக்கிழமை போய் சாத்தலாம். வியாழக்கிழமை சாத்துறதுக்கு ஓகே எல்லாம் முன்ன பின்ன ஆகும்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக கோயில் வாசலேருந்து நான் ஒரு காணொலி எடுத்துகிட்டு அந்த மயில் மாலை கொடுக்கும்போது ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. நீங்கள் வந்து திருச்செந்தூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சவர தங்க நாணயம் ஒருத்தர் வந்து பல வருஷம் கழித்து சாத்துனேன்னு சொன்னார்ல. நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிட்டீங்கன்னா செஞ்சிருங்க, அதை விட இருபது மடங்கு உங்களுக்கு கொடுப்பார். செய்யறதை விட சமரசமே இல்லாத பக்தி இருக்கணுங்கம்மா. உயிர் போயிடுது, உயிர் போக போகுதுன்னு டாக்டர் சொன்னால் கூட அந்த கடைசி உயிர் பிரியுமே கூட நீங்கள் முருகான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு பக்தி இருக்கணும். ஐயோ பொண்டாட்டியை விட்டு போகிறோமே, பிள்ளைய விட்டு போகிறோமே, அம்மா விட்டு போகிறோமே நடுவு இல்லாமல் முருகர் இருக்காரு, முருகர் நம்மளுக்கு அடுத்த பிறப்பு நல்லா கொடுப்பாருன்னு நம்புகிற அளவுக்கு நீங்கள் பக்தியில் போயிட்டீங்கன்னா தான் முருகரை உணர முடியும். ஒரு பர்சன் கூட சுயநலம் இருக்கக்கூடாது, பொதுநலமாக யோசிக்க ஆரம்பிக்கணும். நான் வந்து திரும்பவும் சுய கோயிலில் சொல்லுவேன், நீங்கள் நான் வந்து பொதுவாகவே கூட்டத்தை பார்த்து பார்ப்போம். நீங்கள் முருகர் தர திறந்தோடனே அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க தான் முருகர். எங்கேயா ஒரு ரூபத்தில் முருகர் இருப்பார், பக்தர்களோட பக்தர்களாக. அது இப்பயும் திருச்செந்தூரில் நடக்குது. திருச்செந்தூரில் பக்தர்களோட பக்தர்களாக முருகர் ஏதாவது ஒரு அதிசயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. எங்கேயோ தொலைஞ்ச ஒரு அம்மா வந்து புள்ள கிடைக்கலனா கடலில் போய் சாவறேன் அப்படின்னு சொல்லி குதிக்க போகும்போது போலீஸ் சொல்லி கூப்பிட்டு அந்த அம்மா வந்து எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சேன், நான் உங்களுக்கு அதை பதிவு பண்ணுங்க நான் தரேன். ஸோ நீங்கள் பக்தர்களோட பக்தர்களாக முருகர் இருக்கார்.
நிச்சயமா சார்.
நீங்கள் நினச்சிட்டீங்க முருகர் கரூரில் மட்டும்தான் இருக்காருன்ட்டு கிடையாது. நம்ம பின்னாடி நிற்கலாம், வயசான ரூபத்தில் வரலாம், பெண் ரூபத்தில் வரலாம், சின்ன குழந்தை ரூபத்தில் வரலாம். அந்த எண்ணத்தில் நீங்கள் முருகரை கும்பிடுங்க. நாம கூட முருகர் இருக்காருன்னு நினைங்க. இன்னொன்று என்கிட்ட எல்லாருமே இப்போ நான் இந்த முருகர் யுகம் முருகர் வேலை ஏன் கொடுத்தாருன்றது நான் உணர்ந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னென்னா, என்கிட்ட ஃபோன் பண்ணுற எல்லாருமே முருகர் என் கூட இருக்காரு நம்புறான். முருகர் உங்க கூட இருக்காருங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கன்றான். நான் சொல்கிறேன், உன் கூடயே முருகர் இருக்கார் வா காட்டுறேன். முருகர் என் கூட மட்டும் கிடையாது, உன் கூட இருக்காரு, உனக்குள்ள இருக்காருன்றதை காட்டுறது தான் என்னோட வேலைன்றதை உணர்ந்தேன் நான்.
இப்போ உங்களை நிறைய பேர் வந்து நான் உங்களை குருவா பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுவே வந்து அதுவே ஒரு பெரிய மாயை தான். நான் உங்களை குருவாக பார்க்குறேன், சாமியாக பார்க்குறேன். இன்னொன்று முருகர் இன்னொரு என்ன என்ன பண்ணுவார் தெரியுங்களா? இவர் இவ்வளவும் கொடுத்துட்டு அவரே ஆணவத்தையும் கொடுப்பாரு, அவரே புகழ்ச்சி மாயையும் கொடுப்பாரு, அவரே இன்னொரு எண்ணத்தை கொடுப்பாரு. அவரே வந்து ஒரு ஆள் அனுப்பி நீங்கள் தாங்க முருகர், அங்கே முருகர் கிடையாதுங்கன்னு சொல்ல வைப்பார். இதில் நீங்கள் தடமாறாமல் இருக்கணும். நான் திரும்ப திரும்ப சொ என்னெல்லாம் குருவாக பார்க்காதீங்க, முருகர் தான் நம்மளுக்கு குரு. முருகர் காலை பிடிங்க, முருகரை பார்க்கணும்னு நினைங்க. இப்போது திருச்செந்தூரில் சூரபத்மனை முருகர் அழைக்கிறார். இங்கே தான் பாரு, கலியுகத்துக்கு எப்பேற்பட்ட ஒரு தெய்வம்ன்றதுக்கு ஒரு உதாரணம். திருச்செந்தூரில் சூரபத்மனை அழைக்கிறார். ஏன் முருகர் வந்து முரு சூரபத்மனை அழைச்சதுக்கப்புறம் வந்து மயில் சேவல் படைக்கிறதுக்கு பதில் ஒரு வாத்தோ இல்லை ஒரு காக்காவோ இல்லை வந்து வேற ஒரு பறவையாவோ வச்சிருக்கலாமே. ஏன் மயிலை பிடிச்சாரு, ஏன் சேவலை பிடிச்சி மாற்றினாருன்றதுக்கு யா யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நான் இதை தேடினேன். ஏன் இவர் சேவலையும் மயிலையும் விரும்பி வச்சார்? மற்ற எந்த பறவைனாலும் அன்னப்பறவை வச்சிருக்கலாம், இல்லை காக்கா வச்சிருக்கலாம், இல்லை கிளியை வச்சிருக்கலாம், இல்லை குருவியை வச்சிருக்கலான்றப்போ நீங்கள் இந்த உலகத்திலே வந்து இந்த ரெண்டு பறவைங்களுக்கு மட்டும்தான் தனி குணம் இருக்குது. எதுக்கு? சேவலுக்கும் மயிலுக்கும். சேவலுக்கு என்ன ஒரு குணம்னா, சேவல் பிறக்கும் போது இன்னைக்கு நாள் நம்மளோடது இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டு பிறக்குமா. இன்னைய நாள் நம்மள மற்ற எல்லா பறவைக்கும் ஒரு நாள் வாழ்க்கை இருக்குது, இல்லை ஏதாவது ஒன்று இதாகிடும். அந்த கோழியோட இனத்துக்கே அதோட நாள் அன்னைக்கு கிடையாது. அப்போது நிலையானது இல்லைன்னு சொல்லி உணரும் தன்மை இருக்கா அந்த சேவல் இப்போ கோழி இனத்துக்கு? அதேமாரி மயில், இந்த உலகத்திலே அழகான பறவை எதுனா மயில். அந்த மயில் எப்பயுமே ஒரு ஆணவத்தோடு தான் இருக்குமா. மயில் வந்து எந்த இடத்துல இருந்தால் நீங்கள் மயிலை போய் தொடணுன்னு கடற்கடன்னு போயிடும். அதுக்கு எப்பயுமே ஒரு ஆணவம் இருக்கும். அப்போது இந்த ஆணவத்தை அழித்து நீங்கள் நல்லா முருகரை பாருங்கள், மயில் அப்படி பிடிச்சி தான் முருகர் காலை வச்சிருப்பார் எல்லா இடத்துலையும். அந்த ஆணவத்தை நீங்கள் விட்டிங்கன்னா தான் நீங்கள் முருகர் பாதத்துக்கு மேலே அவரை போய் பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் கோழி சேவல் மாதிரி நிலையான இந்த இந்த நாள் நிலையான கிடையாது, நாளைக்கு நிலையான கிடையாது. நீங்கள் நினச்சி எவ்வளோக்கு எவ்வளோ பக்குவ போகிறீங்களன்றப்போ முருகன் கையை பிடிச்சிக்கலாம். அதுதான். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்துக்கு நம்ம போகிறோம், இது தப்பான பாதைன்னு சொல்லாமே குரு தான். ஆனால் அதை விட மிகப்பெரிய மகா குரு முருகர். அது திட்டமிட்டு மறைக்கப்பட்டதா என்னன்னே தெரியல. திருப்பதியில ஒரு முருகர் இருக்காரு, அதுவும் எங்க இருக்காரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சாருன்னா, எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்க முருகர் இருக்காரு, எங்கெல்லாம் முருகர் இருக்காரோ அங்க பெருமாள். ஒன்று இவர் அவருக்காக ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு, அவரு அது வந்து மிகப்பெரிய சக்தியா ரெண்டு பேருமே இருக்காங்க. திருப்பதியில ஒரு முருகர் இருக்கார், இது மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு தகவல் மூலயமா வந்து. தனப்பள்ளி முருகர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்ற, எங்க இருக்காருன்னு பார்த்தா நான் தேடி இந்த திருப்பதி முருகர் தான் அந்த தனப்பள்ளி முருகர். அப்போ அவர் எனக்கு அனுப்புறாரு. நான் அப்போ யூடியூப்ல போய் தேடி பார்த்தா சரி தனப்பள்ளியில் எங்க இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தா ஒரு மலை மேல இருக்கு. அப்போதான் குன்றுதோறும் இருப்பவர் எல்லாமே குப்பரன்ற மாதிரி அங்கேயும் ஒரு விஷயம் இருக்கு. சரி அதை யார் உருவாக்குறான்னு பார்க்கும்போது திகம்பர சுவாமிங்கன்னு ஒரு சாது உருவாக்கிறார் கலியுகத்துல. அந்த இடத்துல முருகர் இருந்திருக்காரு.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.